வாழ்க வளமுடன். உடல் ஆரோக்கியமாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ப்ரீ ரெக்வெஸ்டி இருக்குது. இந்த ப்ரீ ரெக்வெஸ்டி அப்படின்னா முதல்ல மன வலிமை இருக்கணும். அவங்களால மட்டும்தான் உடல் ஆரோக்கியமாக வலிமையாக வச்சுருக்க முடியும். நம்ம சுகாதாரம் ஔஷதம் அப்படின்ற பெயரில் எல்லா லைஃப் ஸ்டைல் டிஸார்டர், இது வரைக்கும் ஆஸ்துமா, கர்ப்பப்பை சார்ந்த தொந்தரவுகள், ஏமெனோரியா, அதுக்கு அடுத்தது erectile dysfunction, diabetes, hypertension, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா வியாதிகளையும் நம்ம சரி பண்ணியிருக்கிறோம். யோகா, அதுக்கு அடுத்தது டயட் தெரப்பி, ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த காம்பினேஷன். இந்த யோகா தெரப்பி இதுலேயே வந்து இந்த ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய அலைன்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள், எக்ஸாம்பிளுக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸு, அதுக்கு அடுத்தது சயாட்டிகா, இது எல்லாமே ரொம்ப அழகாக சரி பண்ணிக்கலாம். யூரினரி இன்கான்டினன்ஸு, டயட் தெரப்பியில் ஒரு சில விஷயங்கள் சரியாகும், மூலிகைகளில் ஒரு சில விஷயங்கள் சரியாகும். இதை கம்பைன் பண்ணி நம்ம கொடுக்குறோம். எல்லா வியாதிகள் நம்ம சரி பண்ணிட்டு இருக்கிறோம். ஏகப்பட்ட ஃபீட்பேக்கு நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ இது வந்து யாருக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னா, மன வலிமை யார்கிட்ட அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் ஆரோக்கியம் கிடைக்கும். யார் புத்திசாலித்தனமாக இருக்க முடியும் அப்படின்னா, புத்திசாலிகள் கிட்டேயே மட்டுமே பேசுகிறப்ப, அவங்க கூட பழக்கம் நம்ம வச்சிருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய அறிவுத்திறன் இன்க்ரீஸ் ஆகும். எப்பயுமே நம்ம பணக்காரர்கள் கூடயே பேச்சுவார்த்தை நடக்கிறப்ப, நட்பு வச்சிருக்கிறப்ப, அவங்களுடைய ஐடியா அவங்க எப்படி சிந்திக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறப்ப நம்மளுடைய பொருளாதாரமும் மேம்படும். அதே மாதிரி ஒரு குடிகாரங்கிட்ட சேர்ந்தா கண்டிப்பாக அந்த கெட்ட பழக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதே போல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க கூட நம்ம இருக்கக்கூடாது, அவங்களுடைய பேச்சை கேட்கக்கூடாது. அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, இரவு இன்னைக்கு மட்டும் நைட்டு 10 மணிக்கு சாப்பிட்டா ஒன்றும் ஆயிராதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு மட்டும் நீங்கள் வெளியே சாப்பிட்டா எதுவும் ஆயிராதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு வேளை வீட்டில் தானே சாப்பிட்றீங்க, நைட்டு மட்டும் எப்பயுமே வெளியே சாப்பிட்ருங்க, எனக்கு கம்பெனி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாமே ஆரோக்கியம் அற்றவர்கள் கொடுக்கக்கூடிய பேச்சு. ஆரோக்கியம் அப்படின்றது நமக்கு இருக்கிறதுல மிகப்பெரிய சொத்து. அப்போ தொடர்ச்சியாக நம்ம இந்த கன்சல்டேஷன் கொடுத்துட்ருக்கோம், 1-to-1 therapeutic yoga எடுக்கிறோம். ஆரோக்கியம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை நம்ம எப்பொழுதுமே கட்டி காப்பாற்றிக்கணும், பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஒரு முறை நம்ம ஆரோக்கியம் அடைஞ்சிட்டா அதை லைஃப் லாங் மெயின்டைன் பண்ணிக்கணும். அதுக்கு பேர் தான் உண்மையான ஆரோக்கியம். அப்போ இது மாதிரி இருக்கிறப்ப சிகிச்சை எடுக்கிறாங்க, சிகிச்சை எடுத்து பூரணமாக சரி பண்ணி கொடுக்குறோம், பூரணமாக சரி செய்து கொடுக்குறோம். சரி செய்து அவங்களுக்கு அதான சிம்டம்ஸ் எதுவுமே இல்லை, எவிடன்ஸ் பேஸ்டாக நம்ம காட்டுறோம். திரும்ப என்னங்க அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைங்க நீங்கள் முதல்ல சொன்னப்ப நைட்டு 6 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம், அப்போல்லாமே உடம்புல வலியே இல்லை, ஆஸ்துமா இல்லை, எந்த மெடிசின்ஸும் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்ல ஆரம்பித்தாங்க அப்படின்னா, நைட்டு 6 மணிக்கெல்லாம் சாப்பாடை முடிச்சிட்டா நைட்டு சரியாக தூக்கம் வராது, அதனால நைட்டு ஒரு 9 மணிக்கு எல்லாரும் சாப்பிட்றப்ப சாப்பிடுன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. என்னையெல்லாம் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, போக போக ரொம்ப அநியாயமாக தெரிஞ்சுக்கிட்டே போகிற, கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஓவர் வெயிட் ஆகிட்டு ஒபிசிட்டி ஆகிட்டு, அப்போ ஒபிசிட்டி ஓவர் வெயிட் ஆனதுக்கப்புறம் அவங்கள மாதிரியே இருக்காங்க இல்லையா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ இதெல்லாமே வேடிக்கையாக இருந்தாலும் இதெல்லாம் இருக்கிறனால தான் நம்ம இந்தியாவில் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறோம். நம்ம ஜென்ரேஷன், நம்ம அம்மாக்கள், நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஆரோக்கியமாக இல்லாமல் இருக்கிறோம். இப்போ மற்றபடி எல்லாமே பார்த்தா என்னுடைய பிரதர் எல்லாமே நெதர்லாண்டு போயிட்டு வந்தார். அவங்க ஜாப் இருந்துச்சு. அங்கே எல்லாருமே உடம்பு எல்லாருமே ஃபிட்டாக வச்சுருக்காங்க. அவங்க எல்லாருமே குப்பை உணவுகள் தான் எடுத்துக்கிறாங்க. Non veg, packed, frozen foods இதெல்லாம் தான் எடுத்துக்கிறாங்க. ஆனால் ஆரோக்கியமாக இருக்காங்க. நம்மக்கிட்ட மூலிகைகள் இருக்குது, பாரம்பரிய அரிசிகள் இருக்குது, சிறுதானியம் இருக்குது, நம்மக்கிட்ட நிறைய கலைகள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஆரோக்கியம் இருக்கிறதே கிடையாது. நான் 8வது படிக்கிறப்பையிலேருந்து பாரம்பரிய கலைகள் நான் படிச்சுட்டே இருக்கிறேன். இன்ன வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லாமே மெடிக்கல்னு வந்துட்டால் கற்றுக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம செய்கிற துறையில் தினசரி நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ இது மாதிரி இருக்கிறப்ப நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கிறவங்க கூட மட்டும்தான் பழகணும். அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இதுதான் முதல் ரூல். இந்த ரூலை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். நம்ம கூட பழகுறவங்க டெய்லி உடற்பயிற்சி பண்ணணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்க கூட பழகணும். நம்ம கூட பழகுறவங்கள விட இப்போ நம்ம ஜாஸ்தியாக யாரை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம சோசியல் மீடியாவில் நம்ம ஃபோனை தான் அதிகமாக பார்க்குறோம். இப்போ அப்பாவா அதிக நேரம் பார்க்குறோமா, இல்லை நண்பர் அதிக நேரம் பார்க்குறோமா, ஃபோன் அதிக நேரம் பார்க்குறோமா அப்படின்னா ஃபோன் தான் அதிகமாக பார்க்குறோம். அப்போ ஃபோனில் இருக்குது, ஃபோனில் ஒருத்தராக ஃபாலோ பண்ணுறோம், ஃபோனில் ஒருத்தரை பார்க்குறோம் அப்படின்னா அவர் ஆரோக்கியமான ஆளாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஆள் எப்படி பேசுவாருன்னா அவருக்கு ஆரோக்கியமாக எப்படி இருக்கணும்னு மட்டும்தான் தெரியும், அதை பற்றி தான் பேசுவார். இப்போ வேர்ல்டுலேயே one of the healthiest person Ronaldo, அவர் என்ன பேசுவார்? அவர் ஃபுட்பால் விளையாண்டாலுமே அவர் ஆல்கஹாலை தவிர்த்துட்டு நார்மல் வாட்டரை குடிங்கன்னு தான் அவர் வாயை திறந்தா பேசுவார். அவர் டிசிப்ளின் பற்றி தான் பேசுவார். குப்பை உணவுகள் அவர் எடுக்கவே மாட்டார், பார்க்கவே முடியாது. காலைல 3 மணி எழுந்துச்சி உடற்பயிற்சி பண்ணுறாரு. அப்போ இது மாதிரியான விஷயங்கள் பார்க்குறப்ப நான் ப்ரொஃபஷனல் ஹிப்னோதெரபிஸ்டாகவும் இருக்கிறேன். நான் வந்து hidden resource activation, licensed hidden resource activation practitioner. மைண்டில் இருக்கிற ஹிடன் ரிசோர்ஸை ஆக்டிவேட் பண்ண முடியும். அந்த சிகிச்சைகள் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இப்போ இதில் எல்லாமே மைண்டு பற்றி சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே என்ன அப்படின்னா, நம்ம எதை பார்க்குறோமோ, யாருடைய வார்த்தைகள் கேட்குறோமோ கண்டினியூஸாக அதுதான் நம்ம உடலையே மாற்றும். ஒருத்தர் தைரியமாக இருக்காரு, அவர் கூட நம்ம நிற்கிறப்ப நமக்கு தைரியத்தின் உண்டான அந்த ஹார்மோன்கள் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ இப்போ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாம் ரொம்ப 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 மோசமாக நிறைய விஷயங்கள், நிறைய அஜெண்டா போயிட்டுருக்கு. இதில் எல்லாமே நம்ம திரும்பி கொண்டு வரணும். திரும்பி நம்ம பாரம்பரிய கலைகள் திரும்ப கொண்டு வரப்போ தான் இந்த அஜெண்டாவை மீட்டெடுக்க முடியும், இந்த அஜெண்டாவை சரி செய்ய முடியும்.
இப்போ இந்த கெட்ட விஷயங்கள் பற்றியெல்லாம் பேசினா அது நமக்கு விருப்பம் கிடையாது. அது என்னென்னு சொல்றதுக்கு கூட விருப்பம் கிடையாது. நல்லது என்னென்ன, நல்லது நமது பாரம்பரிய கலைகள், நல்லது ஆரோக்கியம். அப்போ இது எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணுறதுல ஃபோக்கஸ் பண்ணணும். தேவையில்லாத விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ இது உண்மைன்னு சொல்லி, இது தேவைன்னு சொல்லி இப்போ விளம்பரங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. மனசையே மாத்திருவாங்க. மனம் ஆரோக்கியமா இருக்கணும். இப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா இந்த குழந்தைக்கு அவன் ஆனா பெண்ணா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான, அதை சூஸ் பண்றதுக்கான ஒரு சாய்ஸ் அவன்கிட்ட இருக்கு, அந்த டெசிஷன் மேக்கிங் பவர் அந்த குழந்தைகிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி வாழ்க்கை முழுக்க அவனுக்கு மருந்தா அடிமை ஆக்கிடுவாங்க. இது ஒரு விஷயத்தை பத்தி சொன்னேன். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. அப்ப இதெல்லாமே நம்ம முறிவடிச்சு நம்ம ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நல்ல விஷயங்கள் நிறைய நம்ம ஃபாலோ பண்ணணும். வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர் வாழ்க வளமுடன் மன்றம், அதில் எல்லாருமே காயகல்ப பயிற்சி கற்றுக்கோங்க. இந்த மன்றத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. இறை சாதனை மார்க்கம், இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னும் யார் யார் நல்ல விஷயங்கள் நிறைய சொல்கிறாங்களோ அவங்கள எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம், ஒரு கெட்ட விஷயமா இருக்கட்டும், என்டர்டெயின்மெண்ட் பர்பஸாகவே இருக்கட்டும், அதை பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஆதரவு செய்கிற மாதிரி. அப்போ அதற்கு ஆதரவு செய்கிறோம் அப்படின்னா அதுதான் நமக்கு கர்ம பலனாக உண்டாகும், கர்ம பலனாக நமக்கு திரும்ப கிடைக்கும். அப்போ நல்ல விஷயத்தை பற்றி ஒருத்தர் பேசுகிறாரு, வீடியோ போடுறாரு, தைரியமாக ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னா அவருக்கு ஆதரவு கொடுக்குறப்ப தான் அப்போ நம்முடைய ஆரோக்கியமும் தன்னால் இன்க்ரீஸ் ஆகும். ஆட்டோமேட்டிக்காகவே அது உடலில் மாற்றம் கொண்டு வரும். நம்ம எதை பார்க்குறோமோ மைண்டில் அதை பற்றின விஷயங்கள், அதை பற்றின ஹார்மோன்கள் எல்லாம் சுரக்க ஆரம்பிச்சிடும். ஒருத்தர் ஓட்டப்பந்தயம் ஓடுறாரு, அந்த ஓட்டப்பந்தயம் ஓடுறவருடைய வீடியோவை மட்டுமே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஓட்டப்பந்தயம் ஓடுறவங்க கிட்டேயே மட்டுமே நம்ம பேசிகிட்டே இருக்கோம். அப்போ நம்ம உடல் என்ன செய்யும் அப்படின்னா, ஒவ்வொரு செல்களுமே வந்துட்டு இந்த ஓடுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை எல்லாமே உடம்புல செய்ய ஆரம்பிச்சிடும். கெண்டைக்கால் பகுதியில் பலப்படுத்தும், இது மாதிரியான விஷயங்கள் செய்ய ஆரம்பிக்கும். திடீர்னு ஒரு சுவை பிடிக்கும். அந்த சுவை என்ன அப்படின்னா நம்ம எலும்புகளுக்கு, தசைகளுக்கு உறுதியை கொடுக்கக்கூடிய சுவையாக அது தென்படும், அது உணவாக இருக்கும். இது எல்லாமே நம்ம மைண்டுக்கும் பாடிக்கும் உள்ள கனெக்ஷன். அப்போ இந்த மைண்ட் பாடி கனெக்ஷன் தெரிஞ்சுக்கிறப்ப தான் இதை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிறப்ப தான் நம்ம ஆரோக்கியம் முழுமையாக வாழ்க்கை முழுக்க இருக்க முடியும். சரி, இது போல பதிவுகளில் நம்ம சந்திக்கலாம். இணைஞ்சிருக்கணும் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலுடைய குரூப் லிங்க்குமே கொடுக்குறேன், அதிலும் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.